என் தாய் தந்தை, என் குருநாதர் திருப்பூர் GK ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த உரையை தொடங்குகிறேன். இப்போ இன்றைய தலைப்பு பார்த்தீங்கன்னா, உங்கள் பிறந்த தேதிக்குண்டான யோக எண்கள். இது பொதுவான எண்கள். வேறு எல்லாம் எது இதுக்கெல்லாம் பெரிய ஜோதிட ஞானமோ உள்ள ஒரு எண்கணித நிபுணரெல்லாம் இருக்கும்னு அவசியமே இல்லை. பொதுவாக மக்கள் தெரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? நம்ம எதையோ ஒன்று நம்பருன்னு இருக்குது, ஏதோ ஒன்று வாங்குகிறோம் பிடிக்கிறோம் ஒரு நல்ல நம்பர் அப்படின்னா பொதுவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இது மட்டுமே போதுமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. அப்படி முழுமையாக தெரிஞ்சுக்கோன்னா நீங்கள் அருகில் உள்ள ஜோதிடரை பார்த்து கேட்டிங்கன்னா அவர் முழுமையாக சொல்லுவார். ஆனால் இந்த எண்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யோகம் செய்யும். அது சதவீதங்கள் தான் ஆளுக்காள் மாறும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 9 தேதி இல்லை பிறந்தவங்களுக்கு நான் அப்படியே ஒவ்வொன்றா சொல்கிறேன், எந்த நம்பர்கள் உங்களுக்கு யோகம் செய்யுங்கிறத சொல்கிறேன். அந்த நம்பருக்கு சொல்லாத நம்பர்கள் உங்களுக்கு யோகமான நம்பர்கள் இல்லை, இல்லை அது குறைவுன்னு அர்த்தம். ரெண்டையும் ஏன்னா அந்த இடத்துல பார்த்த சொல்லணும். இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல 1, 10, 19, 28 இந்த 4 எண்காரர்களுக்குமே நான் சொல்லக்கூடிய யோக எண்கள், மத்திய எண்கள் வந்து பொதுவானது. நீங்கள் எதுவுமே தெரியல அப்படின்னாலும் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்க முடியிறக்கு நேரம் இல்லைன்னா இந்த நாட்கள் வரக்கூடிய தேதியில் நீங்கள் அதை பண்ணலாம். இல்லைன்னா தேதி, மாதம், வருடம் முழுமையாக கூட்டி நான் சொல்லக்கூடிய எண்கள் வந்தாலுமே அந்த நாளையும் எடுத்துக்கலாம். இதை எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். குறைஞ்சபட்சம் ஒரு 40% 50% கண்டிப்பாக யோகத்தை செய்யும். இப்போ இந்த 1, 10, 19, 28 இந்த தேதியில் பிறந்தவங்க தான். அதாவது உங்கள் பிறந்த தேதி இது ஆங்கில தேதி, அது தமிழ் தேதி கிடையாது. ஆங்கிலத்தில் பிறந்த தேதியத்தை நம்ம சொல்ல வரோம். இந்த தேதியில் பிறந்தீங்க அப்படின்னு சொன்னால் 4ஆம் எண் முதல் தரமானது. சரிங்களா? 4ஆம் எண் வந்து 1ஆம் தேதியில் பிறந்துட்டீங்க அப்படின்னா 4ஆம் எண் வந்து முதல் தரமானது. அதுக்கு அடுத்தது இரண்டாம் தரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 5, 3, 9 இது இரண்டாம் தரமானது. இதை விட்ட நம்பர் வந்து உங்களுக்கு யோகம் குறைவுன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் இதை ரெண்டை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும், ஏதோ ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது 2ஆம் தேதி, அடுத்தது 11, 20, அப்புறம் 29. கரெக்டுங்களா? சரிதானே? 2, 11, 20, 20, 29 இந்த 4 தேதியில் பிறந்தவங்க எல்லாம் ஒரே இரண்டாம் எண்குரியவங்க. சரிங்களா? அது கூட்டி வர்றது எதாக இருந்தாலும் பற்றி கவலை இல்லை. பிறந்த தேதி இந்த நம்பராக இருந்தால் போதும், நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இரண்டாம் தேதி 7 தான் முதன்மையாக வேலை செய்யும். சரிங்களா? 7 தான் வந்து முதன்மையாக வேலை செய்யும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா 9 ஓரளவுக்கு வேலை செய்யும். அடுத்தது 3 வேலை செய்யும். அடுத்தது 1 வேலை செய்யும். மீதி எண்கள் வந்து இதுக்கு குறைந்தபட்சம்தான். அடுத்தது 3, சரிங்களா? 3. அடுத்தது 12, 21, 30 இந்த தேதியில் பிறந்தவங்களெல்லாம் மூணாம் எண்காரர்கள். சரிங்களா? இதுக்கு 1, 9 முதன்மையாக வேலை செய்யும். சரிங்களா? 1, 9 தான் முதன்மையாக வேலை செய்யும். சில பேர்த்துக்கு 2 வேலை செய்யும். அடுத்தது 4, 13. அடுத்தது என்ன? 4, 13, 22. சரிங்களா? இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு, அதாவது நான்காம் எண்காரர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் எண் முதன்மையாக வேலை செய்யும். அடுத்தபட்சம் 5, அதற்கு அடுத்தது 6, அவ்வளோதான் இந்த நான்காம் எண் தேர்வு. ஐந்தாம் எண்காரர்கள் 5, 14, 23 எண்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 1 முதன்மையாக வேலை செய்யும். அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா 6 வேலை செய்யும். அதற்கு அடுத்தது 9 வேலை செய்யும். இது அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் எண்காரர்கள் வந்து எல்லாத்துக்கூட இணைஞ்சு போயிடுறது, பொதுவாக காமனாக கொண்டு போயிடலாம் என்னங்க. ஆனால் எல்லாத்துக்கும் அப்படி ஆயிருமான்னு கேட்டிங்கன்னா ஆகாது. அது ஜாதக ரீதியாமே சிலது வேலை தெரியும், கூட்டு எண்படி கொஞ்சம் மாறுதல் ஆகும். ஆனால் இந்த எண்கள் முழுமையாக கண்டிப்பாக அவங்களுக்கு யோகத்தை தரும். சரிங்களா? அடுத்தது 6, 15, 24 இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு 5, சரிங்களா? 5, 4, அடுத்த பட்சம் பார்த்திங்கன்னா 8, இது இவங்களுக்கு வந்து யோகத்தை தரும். அடுத்தது 7, 7ஆம் தேதி 7, 16, 7, 16, 25 இந்த 3 தேதியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இரண்டாம் தேதி முதன்மையாக வேலை செய்யும். சரிங்களா? அடுத்தது 5, அவ்வளோதான். இதுதான் இரண்டாவது பட்சம். அடுத்தது 8ஆம் எண்ணில் பிறந்து இருக்கிறீங்க அப்படின்னா 8, 17, 26 இந்த 3 தேதியில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா முதன்மை 5 மட்டும்தான் வேலை செய்யும். அதுக்கு அடுத்தபட்சம் 6 மட்டும்தான் வேலை செய்யும், சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு 8க்கு 8 வரும். ஆனால் இது 2 மட்டும்தான் சிறப்பாக வேலை செய்யும். மீதி எண்களெல்லாம் எப்படி அப்படின்னீங்கன்னா, ஒருத்தர் சொல்லுவாங்க, எனக்கு இந்த எண்ணம் இருக்குது, ஆனால் நீங்கள் சொல்லாத எண்ணத்தை நான் வண்டியே வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அது என்னென்னா கூட்டு எண்ணோட வரும். ரெண்டாவது அவர் பெயர் எண்ணும் சேர்ந்து வேலை செய்யும். இது அத்தனைக்கு மாறும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் மாற்றங்கள் இருக்கும். இது வந்து ஒரு 70% எல்லாத்துக்கும் பயன்படும். ரெண்டாவது எளிமையை நீங்களே பார்த்துக்கலாம். எதுவுமே தெரியாமல் போய் விழுகிறதுக்கு தெரிஞ்சு கொஞ்சம் போய் நம்ம ஜாக்கிரதையாக போக போகிறோம், அவ்வளோதான். சரிங்களா? இதுதான் இதுக்கு. இதை பண்ணிட்டா வண்டி எடுத்தால் பணக்காரன் ஆயிடுவனா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது பணம் சார்ந்தது மட்டும் இல்லை. ஒரு வாழ்க்கைன்னா வெறும் பணம் மட்டும் இல்லை, எல்லாமே நோய் நொடி, கல்வி, தொழில், வேலை அத்தனையும் சேர்ந்து தான் இருக்குது. நம்ம எடுத்தனை கேள்வி என்னென்னா, நல்லா இருக்குன்னா எப்படி உள் வாங்கிக்கிறாங்கன்னா பணம் வருமா அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்படியெல்லாம் இல்லை. அது அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்குது. சரிங்களா? இந்த அரிய வாய்ப்பை கொடுத்த ஐயா பரணி பாரதி ஐயா அவர்களுக்கும் சரவணபவ ஜோதிட அறிவாலய நிர்வாகிகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.